وأمه ذات النسب آمنة بنت وهب، ومن بني زهرة من أزكى قريش خيره.
الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. وبالأسحار هم يستغفرون. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: تسحروا فإن السحور بركة، أو كما قال عليه الصلاة والتسليم. புகழனைத்தும் ஏக வல்லோனாகிய அல்லாஹுக்கே உண்டாகட்டுமாக. ஆமீன். அவனது குறைவில்லா அன்பும் நிறைவான கருணையும் எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அவ்வழியை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், இன்னும் இந்த ஜுமாவிற்கு வந்திருக்கக்கூடிய நம்மவர்கள் மீதும், வர இருக்கக்கூடிய இஸ்லாமிய சொந்தங்களின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். இனிமிக்க அல்லாஹு நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா இந்த உலகில் எத்தனை படைப்புகளை அல்லாஹ் படைத்திருக்கிறானோ அவை அனைத்து படைப்புகளுக்கும் தான் தான் இறைவன், தான் தான் அனைத்து படைப்புகளையும் படைத்திருக்கிறேன் என்ற அத்தாட்சிகளாக அல்லாஹ் இந்த சமூக மனித சமூகத்தை அல்லாஹ் படைத்திருக்கிறான். பிற படைப்பினங்களுக்கு சாட்சியாக இந்த மனிதர்கள் இருக்கிறார்கள். பிற படைப்பினங்கள் எந்தெந்த நோக்கத்திற்காக, எந்தெந்த தேவைகளுக்காக, எந்த காலங்களில் படைக்கப்பட்டது, எந்த காரணத்திற்காக படைக்கப்பட்டது என்பதை இந்த உலகில் கடைகோடி நபர் வரைக்கும் கொண்டு போய் சேர்ப்பதற்கு மனிதன் பொறுப்புதாரியாக இருக்கிறான்.
அதே போன்று இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட அத்துணை படைப்புகளும் மனிதனுடைய தேவைக்காக இருக்கிறது. அவன் சுவாசிக்கக்கூடிய காற்றாக இருக்கட்டும், அவன் உண்டாக்கக்கூடிய உணவை உண்டாக்கக்கூடிய நெருப்பாக இருக்கட்டும், அவன் அனுபவிக்கக்கூடிய எல்லா பொருட்களும் எல்லா படைப்புகளும் மனிதனுக்காக இருக்கிறது, மனிதனுடைய தேவைக்காக இருக்கிறது, மனிதனுடைய சுகபோகத்திற்காக அல்லாஹ் இத்துணை படைப்புகளை படைத்திருக்கிறான். அதே போன்று மனிதனுக்கு எந்த விஷயத்தில் எந்த காரியங்களில் அபிவிருத்தியை தர வேண்டும், எந்த காரியங்களை மனிதன் செய்ய தவறிவிட்டால் அவனுடைய வாழ்க்கையில் பரக்கத் என்ற அபிவிருத்தி இருக்காது என்பதையும் அல்லாஹ் நியமித்திருக்கிறான். அது மட்டுமல்லாது அல்லாஹ் வாக்களித்த நேரங்களாக இருக்கட்டும், அல்லாஹ் வாக்களித்த செயலாக இருக்கட்டும், எந்த நேரத்தில் எந்த செயலின் மூலமாக தன்னுடைய பரக்கத்தை அபிவிருத்தியை நான் தருவேன் என்பதாக அல்லாஹ் வாக்குறுதி கொடுத்திருக்கிறானோ அந்த செயலையும் அந்த நேரத்தையும் எந்த மக்கள் பயன்படுத்தினாலும் அவர்களுக்கு அல்லாஹ் பரக்கத்தை தருகிறான். நிதர்சனமான உண்மை, நாம் கண்கூடாக பார்க்கக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ் எந்த நேரத்தில் பரக்கத்து வைத்திருக்கிறான் என்பதை இந்த முஸ்லிம் சமூகத்திற்கு எடுத்துரைக்கப்பட்டு விட்டது. உங்களுக்கு சஹருடைய நேரத்தில் பரக்கத்தை நான் வைத்திருக்கிறேன், தஹஜ்ஜத்துடைய தொழுகையில் கேட்கப்படக்கூடிய துஆக்கள் ஏற்கப்படக்கூடியது, ஃபஜ்ருடைய தொழுகை யார் தொழுகுவாரோ அன்றைய நாளுடைய தேவையை நான் பூர்த்தி செய்கிறேன், யார் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின்பாக சூரியன் உதயமாகும் நேரம் வரைக்கும் இருந்து இரண்டு ரக்காயத்தை தொழுவாரோ அவருக்கு அன்றைய நாளுடைய தேவையை நிவர்த்தி செய்யப்படும் என்ற பலதரப்பட்ட சுப செய்திகளான விஷயங்களை இந்த சமூகத்திற்கு அறிவிக்கப்பட்டு விட்டது. ஆனால் இந்த முஸ்லிம் சமூகம் இதை விட்டும் பாராமுகமாக இருக்கிறது. நாம் சொன்னோம், இந்த நேரத்தையும் இந்த செயலையும் யார் செய்தாலும் அல்லாஹ் அவர்களுக்கு பரக்கத்தை கொடுப்பான் என்று.
அதே போன்றுதான் சஹருடைய நேரத்தில் எழக்கூடிய மக்களாக, சுபுஹுடைய அதிகாலை நேரத்தில் துயிலெழக்கூடிய மக்களாக மாற்று மத சகோதரர்கள் தன்னுடைய பழக்கமாக வழக்கமாக ஆக்கி கொண்டார்கள். அல்லாஹ் அந்த நேரத்தில் வைத்திருக்கக்கூடிய அபிவிருத்தியை அந்த உம்மத்தார்கள், அந்த சமூக மக்கள் எடுத்துக்கொள்கிறார்கள். ஃபஜ்ருடைய தொழுகை நேரத்துல முஸ்லிம் சமூகத்தினுடைய எத்தனையோ தெருக்கள் இருக்கக்கூடிய வீடுகள் அடைக்கப்பட்டிருக்கிறது. சுபுஹுடைய நேரத்தை முஸ்லிம் சமூகம் அடையல. சுபுஹுடைய நேரத்துல அவர்களுடைய தேவையை அல்லாஹ் இடத்துல மன்றாடல. அல்லாஹ் சொல்லுகின்றான், யார் சஹருடைய நேரத்தில் உண்மையான முஃமின்கள், இறையஞ்சக்கூடியவர்கள், இரையச்சம் உள்ளவர்கள், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால், வபில் அஸ்ஹாரிஹும் யஸ்தக்ஃபிரூன், அவர்கள் சஹருடைய நேரத்தில் தன்னுடைய பாவத்திற்காக பாவ மன்னிப்பு கேட்பார்கள். அதே போன்று ஜகாத் தான தர்மங்களில் அல்லாஹ் அபிவிருத்தியை வைத்திருக்கிறார். இதை யார் செஞ்சாலும் அல்லாஹ் பரக்கத்தை கொடுப்பான். முஸ்லிம் சமூகம் ஜகாத்தில் ஜகாத் கொடுப்பதின் விஷயத்தில், தான தர்மத்தை அள்ளி வழங்குவதின் விஷயத்தில் குறைவு காட்டியதின் காரணமாக இந்த செயலை, இந்த மிகப்பெரிய பண்பை மாற்று மத சகோதரர்கள் தன்னுடைய பண்பாக, இது ஜக்காத் என்ற அடிப்படையில் அல்ல, இது தான தர்மம் என்ற அடிப்படையில் அல்ல, இறைவன் அல்லாஹ் சொல்லியிருக்கிறான் என்ற அடிப்படையில் அவர்கள் செய்யவில்லை என்றாலும் அல்லாஹ் வாக்குறுதி கொடுத்த விஷயம் என்னவென்று சொன்னால், யார் தன்னுடைய சொத்திலிருந்து ரெண்டரை சதவீதம், யார் தன்னுடைய தனக்கு போக மிச்சமுள்ள சொத்துக்களில் இருந்தோ, செல்வங்களில் இருந்தோ, உணவுகளில் இருந்தோ, உடைகளில் இருந்தோ, எல்லா பொருட்களிலும் தன் போக மீதமுள்ளதை தான தர்மமாக செய்வார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் இரண்டு காரியங்களை வாக்குறுதி கொடுத்திருக்கிறான். ஒன்று, அவர்களுடைய ஆயுள் நீட்டிக்கப்படும். இரண்டாவது, அவர்களுடைய ரிசுக்கில் அபிவிருத்தி அளிக்கப்படும். இந்த ரெண்டு அவங்க அனுபவிக்கிறாங்க. ஜகாத்துடைய அடிப்படை சட்டங்களை புரியவில்லை என்று சொன்னாலும் நான் என்னுடைய செல்வத்தில் இருந்து ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டும் என்ற உணர்வை அந்த மக்கள் ஏற்படுத்தியிருக்கிறார்கள் தன்னுடைய உள்ளத்தில். தனக்கு போக மீதமுள்ளதை தான தர்மமாக ஏழைகளுக்கு, வறியவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தை தன்னுடைய மனதில் ஆழமாக பதிய வைத்து அதை செயல்படுத்துகிறார்கள். எனவே அந்த செயலின் மூலமாக அல்லாஹ் அவர்களுக்கு பரக்கத்தை, அபிவிருத்தியை தருகிறார்.
கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சில விஷயத்தை தன்னுடைய சுன்னத்தாக ஆக்கியிருக்கிறான். அதில் இரண்டு விஷயம், இரண்டு செயல்களை அல்லாஹ் தன்னுடைய சுன்னத்தாக ஆக்கியிருக்கிறான். யார் தான் சொல்லக்கூடிய பரக்கத்தை தருவேன் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் எழுவார்களோ, காலையை அடைவார்களோ, அந்தந்த நேரத்தில் தன்னுடைய பொழுதை அடைவார்களோ அவர்களுக்கு பரக்கத்தை அளிக்கிறான். இரண்டாவது வாக்குறுதி, ஜக்காத்தையும் தான தர்மத்தையும் சதக்காவையும் யார் செய்வார்களோ அவர்களுக்கு அபிவிருத்தியை கொடுப்பேன் என்பதாக சொல்லியிருக்கிறான். இது அவன் ஏற்படுத்தி அவனுக்கான சுன்னத்து. ஆனால் அவனை நம்பக்கூடிய நாம், அவனை வணங்கக்கூடிய நாம், அவனை ஏற்கக்கூடிய நாம், நாம் இந்த செயலை ரெண்டையும் செய்யறதில்லை. அல்லாஹ் குர்ஆன்ல ஐந்து நேரங்களை பத்தி சொல்றான். ஐந்து நேரங்களை பத்தி சொல்றான். இந்த நேரத்தை யார் பயன்படுத்தி கொள்கிறார்களோ, இந்த நேரத்தை யார் பயன்படுத்தி கொள்கிறார்களோ அல்லாஹ் அவர்களுக்கு பரக்கத்தை தருகிறான். முஸ்லிம் சமூகம் எப்படிப்பட்டதாக மாறிடுச்சு அப்படின்னு சொன்னா, இந்த ஐந்து நேரத்தையும் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில சரியாக சொல்ல போனால் தொண்ணூத்தஞ்சு சதவீத இஸ்லாமியர்கள் இந்த ஐந்து நேரத்தை அடைவதே இல்லை, இந்த ஐந்து நேரத்தை பெற்றுக்கொள்வதே இல்லை. முதலாவதாக அல்லாஹ் சொல்லுகின்றான், وَمِنَ اللَّيْلِ فَتَهَجَّدْ بِهِ نَافِلَةً لَكَ. நபி பார்த்து அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை, நபியே, இரவின் கடைசி பகுதியில் உங்களை தஹஜ்ஜத்துடைய தொழுகை உங்களுக்கு நஃபிலாக, உங்களுக்கு உபரி வணக்கமாக ஆக்கியிருக்கிறேன். நாஃபிலத்தன் லக், உமக்கு உப உபரி வணக்கமாக ஆக்கியிருக்கிறேன். யார் தஹஜ்ஜத்துடைய நேரத்தை அடைந்து தன்னுடைய பாவத்திற்காகவும் தன்னுடைய ரிசுக்கினுடைய அபிவிருத்திக்காகவும் தன்னுடைய தேவைக்காகவும் துஆ செய்வார்களோ அந்த சமூகம் வெற்றி அடையாமல் இருந்ததில்லை. அவர்களுடைய வாழ்க்கையில் தோல்வி என்பது இல்லை. யாருடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் தஹஜ்ஜத்துடைய நேரத்தின் பரக்கத்தை அடைவார்களோ அவர்களுக்கு இந்த மூன்றையும் அல்லாஹ் கொடுக்காமல் விடுவதில்லை. ஒன்று, பாவ மன்னிப்பை அல்லாஹ் கொடுக்கின்றான். இரண்டாவது, அவர்களுடைய தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்கிறான். மூன்றாவது, அவர்களுடைய ரிசுக்கில் அபிவிருத்தியை தருகிறான்.
முகலாய மன்னர்கள் அவர்களுடைய வெளிப்புற வாழ்க்கை கேள்விக்குறியாக இருக்கிறது, விமர்சனத்திற்குள்ளாக இருக்கிறது என்றாலும் கூட முகலாய மன்னர்கள் தன்னுடைய அடுத்து வரக்கூடிய வாரிசிடம் உபதேசமாக செய்யக்கூடிய முதல் வார்த்தை என்னன்னு சொன்னா, மகனே, எந்த நேரத்தில் தூங்க கூடாதோ, எந்த நேரத்தில் தூங்குவது கூடாதோ, ஆகுமாகாதோ அந்த நேரத்தில் நீ தூங்கி விடாதே. அசருக்கு பின்பாக தூங்குறது மிகப்பெரிய முசீபத். ஹதீஸனுடைய ஒளியில சொல்லுவாங்க மருத்துவர்கள், யார் நாற்பது நாட்கள் தொடர்ந்து அசரு அசருடைய தொழுகைக்கு பின்பாக தூங்குவார்களோ அவருக்கு பைத்தியத்தினுடைய ஒரு வகை தன்னுடைய அவருடைய மூளையில் சென்றடைந்து விடும் என்பதாக மருத்துவர்கள் பதிவு செய்கிறாங்க. அதே போன்று முகலாய மன்னர்கள் தன்னுடைய மகன்களுக்கு, குழந்தைகளுக்கு சொன்ன உபதேசம் என்னன்னு சொன்னா, எந்த நேரத்தில் தூங்குவது கூடாதோ அந்த நேரத்தில் தூங்கக்கூடாது. ஃபஜ்ருக்கு பின்பாக ஃபஜ்ருடைய நேரம் வந்தும் நீ தூங்கி கொண்டிருப்பது உனக்கு ஆகுமானது அல்ல. அதே போன்று உச்சி பொழுதை அடையும் பொழுதும் உன்னுடைய தூக்கத்தை அந்த நேரமாக ஆக்காதே. அசருக்கு பின்பாகவும் மகரீப்புக்கு பின்பாகவும் உன்னுடைய தூக்கத்தை நீ ஆக்கிக் கொள்ளாதே. முகலாய மன்னர்கள் தன்னுடைய மகன்களுக்கு சொன்ன உபதேசம். லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள் தன்னுடைய மகனுக்கு, மகனே, நீ சேவலை விட மோசமானவனாக ஆயிராதே, கூவக்கூடிய சேவலை விட மோசமானவனாக ஆகிவிடாதே சொல்லிட்டு சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சேவலுடைய சப்தத்தை நீங்கள் கேட்டால் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் பரக்கத்தை கேளுங்கள், அல்லாஹ்விடத்தில் நீங்கள் பரக்கத்தை கேளுங்கள். சேவலுடைய சப்தத்தை நீங்கள் கேட்டால் அல்லாஹ்வை புகழுங்கள். ஏனென்று சொன்னால் சேவல் மலக்குமார்களை பார்த்த பார்த்ததற்கு பின்பாகத்தான் அது கூவுகிறது. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, மலக்குமார்கள் எந்த நேரத்துல இறங்குறாங்களோ அந்த நேரம் முழுக்க அல்லாஹ்வுடைய பரக்கத்தை இழுத்து வரக்கூடிய நேரம். மலக்குமார்கள் இறங்கிய நேரத்தை அல்லாஹ் நிறைய சூறாக்கள் பதிவு செய்கிறார். மலக்குமார்கள் இறங்கக்கூடிய நேரம் என்னது? முதல்ல தஹஜ்ஜத்துடைய நேரம். ஏன்னா இதுல முதல்ல அல்லாஹ்வே முதல் வானத்தில் இறங்கி தன்னுடைய அடியார்களிடம் தன்னுடைய தேவைக்காக யார் தன்னிடத்தில் கையேந்துகிறார்களோ, பாவ மன்னிப்பிற்காக தன்னிடத்திலே கையேந்துகிறார்களோ, ரிசுக்குடைய அபிவிருத்திக்காக யார் தன்னிடத்திலே கையேந்துகிறார்களோ அவர்களுக்கு விசாலமாக கொடுக்கிறார். இரண்டாவது ஃபஜ்ருடைய நேரம்.
அல்லாஹ் ஃபஜ்ருடைய நேரத்தின் மீது சத்தியம் செய்து சொல்கிறான். வல் ஃபஜ்ர் வலயாலின் ஆஷ். அல்லாஹ்வுடைய நீதி என்னன்னு சொன்னா, எந்த விஷயம் அவனுக்கு பிடித்தமானதாகவும் இஸ்லாத்தினுடைய பார்வையில் அதிமுக்கியத்துவமாக இருக்கிறதோ அந்த விஷயத்தின் மீதுதான் அல்லாஹ் சத்தியம் செய்கின்றான். அதுல முதன்மையானது ஃபஜ்ருடைய நேரத்தின் மீது அல்லாஹ் சத்தியம் செய்து சொல்கிறான். இந்த பொழுதை யார் அடைவார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் பரக்கத்தை அள்ளி தருகிறான். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் நம்மளுடைய வேலை, நம்மளுடைய வியாபாரம், நம்மளுடைய உத்தியோகம், அத்துணை காரியங்களையும் நாம ஃபஜ்ரின் முதல் கொண்டு நம்ம தொடங்குறதே இல்லை. ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின்பாக நம்மளுடைய உத்தியோகம், ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின்பாகத்தான் என்னுடைய வேலை, ஃபஜ்ருடைய தொழுகை முடித்ததற்கு பின்பாகத்தான் என்னுடைய வாழ்வாதாரத்திற்கான எல்லா ஏற்பாடுகளும் செய்வேன் என்ற ஒரு முன்னோட்டமான ஒரு சிந்தனை முஸ்லிம்களிடத்தில் இல்லாமல் போனதன் காரணமாக அவர்கள் வறியவர்களாக, வறுமை கோட்டுக்கு கீழ் உள்ளவர்களாக ஆகிறார்கள். அதனைத்தான் அரசாங்கம் பதிவு செய்கிறது. முஸ்லிம்கள் என்பவர்கள் மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள். அவர்கள்ட்ட சொத்து இருக்கலாம், அவர்கள்ட்ட ஆட்கள் இருக்கலாம், அவர்களிடத்தில் அதிகாரம் இருக்கலாம். ஆனால் பிற்படுத்தப்பட்டவர் மக்கள் என்று சொல்லப்படுவதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், நீங்கள் அல்லாஹ்விடத்தில் அங்கீகாரம் பெற்ற மக்களாக இல்லை. அல்லாஹ் சொல்லக்கூடிய நேரத்தில் அவனை வணங்குபவர்களாக நீங்கள் இல்லை. எனவே அல்லாஹ் உங்களை இந்த சமூகத்திற்கு மத்தியில் பிற்படுத்தப்பட்டவர்களாக, நசுக்கப்படக்கூடிய மக்களாக அல்லாஹ் ஆக்கி வருகின்றான். அல்லாஹ் மன்னிப்பானாக. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, மூன்றாவது நேரமாக நபி அவர்கள் சொன்னார்கள், இஷ்ராக்குடைய நேரம். ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின்பாக சூரியன் உதயமாகும் வரைக்கும் நபி அவர்களுடைய அமல் என்னன்னு சொன்னா, சூரியன் உதயமாகும் வரைக்கும் நபி எந்த இடத்துல ஃபஜ்ர் தொழுதாங்களோ அந்த இடத்துல உட்கார்ந்திருப்பான். அந்த அந்த இடத்துல இருந்து கொண்டு நபி அவர்கள் செய்யக்கூடிய அமல் என்னன்னு சொன்னா, இரண்டு காரியங்களை செய்வாங்க. ஒன்று, அல்லாஹ்வை திக்ரு செய்வார்கள், அல்லாஹ்வை திக்ரு செய்வார்கள். இரண்டாவது, சஹாபாக்களுக்கு மத்தியில் ஏற்பட்ட அவர்கள் இரவில் கண்ட கனவுக்கு விளக்கம் தருவார்கள். ஒரு இரவில் கனவு கண்ட கனவிற்கு விளக்கம் தருவார்கள். ஒரு தடவை இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகனார் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஒரு கனவு கன்றாங்க. இரண்டு மலக்குமார்கள் உமர் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்துட்டு போறாங்க, கூட்டிட்டு போறாங்க. அழைச்சிட்டு போனா நரகத்தினுடைய வாசலுக்குள்ளாக நுழைஞ்சு நுழையிறாங்க. அங்க பார்த்தா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தெரிந்த நபர்கள் நிறைய நபர்கள் இருக்கிறான்.
அப்ப இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து வந்த இரண்டு மலக்குகளிடம் அந்த இடத்துல இருந்த ஒரு மலக்கு சொல்றாரு, இவர் இந்த இடத்துக்கு வர தகுதியானவர் அல்ல, இந்த இடத்துக்கு இவர் வருவதற்கு தகுதியானவர் அல்ல, இவரை இங்கிருந்து அப்புறப்படுத்துங்க என்பதாக சொல்லிடுறான். அந்த நபர் சொன்ன உடனே தூக்கம் கலையுது. நேரா ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட வராங்க. அவங்கள்ட்ட வந்து தன்னுடைய கனவை சொல்றாங்க. நான் இரவுல இந்த மாதிரி கனவு கண்ட என்னை இரண்டு மலக்குகள் அழைத்து கொண்டு நரகத்திற்குள்ளாக சென்றார்கள். அங்கிருந்த ஒரு மலக்கு என் இவரை என்னை பார்த்து, இவர் இந்த நரகத்திற்கு சொந்தக்காரர் அல்ல, இவரை இந்த இடத்தை விட்டு அப்புறப்படுத்துங்கள் என்பதாக சொன்னார்கள். என்னுடைய வாழ்க்கையில் நான் பட்ட மிக மோசமான கனவு என்பதாக ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் சொல்லி இதற்கான விளக்கத்தை நபி அவர்களிடம் கேட்டு சொல்லுங்கள் என்பதாக சொன்னாங்க. ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை, இப்னு உமர் நல்ல மனிதர், இப்னு உமர் நல்ல மனிதர், ஆனால் அவர் இரவில் அல்லாஹ்வை வணங்குவதை விட்டும் அயர்ந்து தூங்குகிறார். தஹஜ்ஜத்துடைய தொழுகையை அவர் தொழுகிறதில்லை, இரவு வணக்கத்தை அவர் செய்வதில்லை என்பதாக சொன் சொல்ல அடுத்த மாத்திரமே அன்று இரவிலிருந்து இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மரணம் வரைக்கும் இரவில் நீண்ட நேரம் தூங்கியதாக இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய வாழ்க்கை வரலாறு இல்லை என்பதாக பதிவு செய்யப்பட்டது. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, சஹாபிக்கு தஹஜ்ஜத்துடைய தொழுகையை தொழாததின் காரணமாக நரகத்தில் இருப்பவரை போன்று கனவு காட்டப்பட்டது. நமக்கு ஃபஜ்ரே அல்லாடு. நம்மளுடைய வாழ்க்கையில எத்தனையோ நாட்கள் ஃபஜ்ருடைய தொழுகை இல்லாமல் கழியுது, ஃபஜ்ருடைய தொழுகை கதாவாக கழியுது, ஃபஜ்ருடைய தொழுகை இல்லாமல் அன்றைய நாள் கழியுது. நமக்கு எந்த எந்த நிலைமை இருக்கும் என்பதாக நாம் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அடுத்த மிக முக்கியமான நேரம் இஸ்ராக்குடைய நேரத்தை பற்றி நபி அவர்கள் சொன்னார்கள். யார் சூரியன் உதயமானதற்கு பின்பு இரண்டு ரக்காயை தொழுவார்களோ, இரண்டு ரக்காய் இஸ்ராக்குடைய நஃபில் தொழுவாரோ, அவருடைய அன்றைய தேவையை அல்லாஹ் பூர்த்தி செய்கிறான். நாம யோசிக்கலாம், இன்று நான் ரொம்ப முதலீடு போட்டா என்னுடைய முதலீடுக்கு அபரிவிதமான செலவுகள், அபரிவிதமான செல்வங்கள் எனக்கு வந்து சேரும், அபரிவிதமான லாபங்கள் எனக்கு வந்து அடையலாம் என்பதாக நாம நிறைய யோசிச்சு அதற்கான முன்னேற்பாடுகள் செய்யறோம். ஆனா அல்லாஹ் இலகுவாக நம்மளுடைய வியாபாரத்திலும் நம்மளுடைய வாழ்வாதாரத்திலும் அல்லாஹ் பரக்கத்தை தருவதற்காக நபியவர்களிடம் மூலமாக வழிகாட்டுதல் என்னன்னு சொன்னா, நீங்க சூரியன் உதயமானதற்கு பின்பாக இரண்டு ரக்காய் இஸ்ராக்குடைய தொழுகையை தொழுகுங்க, அல்லாஹ் அந்த தொழுகையின் மூலமாக உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்கிறான்.
இரண்டாவது சொன்னாங்க, யார் இரண்டு ரக்காய் தொழுவதற்கு பின்பாக அடுத்து இரண்டு ரக்காய் தொழுவாரோ அவர் அவருக்கு அல்லாஹ் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜுடைய உம்ராவுடைய நன்மையை அல்லாஹ் தருகிறான். ஹஜ்ஜுடைய உம்ராவுடைய நன்மையை அல்லாஹ் தருகிறான். இப்படிப்பட்ட பரக்கத்தான நேரங்கள் எத்தனையோ நேரங்கள் இருந்தும் அந்த நேரத்தில் நாம் என்ன அமல் செய்கிறோம் என்பதை நாம் சற்று கவனிக்க வேண்டும். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கொடுத்த மிகப்பெரிய பாக்கியங்கள்ல, நமக்கு கொடுத்த மிகப்பெரிய பரக்கத்தான நேரங்கள்ல மிக முக்கியமான நேரங்கள் தஹஜ்ஜத்துடைய நேரம், ஃபஜ்ருடைய நேரம், அடுத்ததாக இஷ்ராக்குடைய நேரம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அன்றாட அமல்களை பதிவு செய்யக்கூடிய சஹாபாக்கள் என்ன செய்வாங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அமல்களை பற்றி சொல்லி தராங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தஹஜ்ஜத்துடைய தொழுகையை தொழுவாங்க, பதினோரு ரக்காயை தொழுவாங்க, பதினோரு ரக்காயை தொழுவாங்க. எட்டு ரக்காய் தஹஜ்ஜத்துடைய தொழுகை, மூன்று ரக்காய் வித்ருடைய தொழுகையை தொழுதுட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிலால் ரலியல்லாஹு அன்ஹுடைய பாங்குக்காக எதிர்பார்த்திருப்பாங்க. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பாங்கு சொன்னது உடனே சுபுவுடைய முன் சுன்னத் இரண்டு ரக்காயத்தை தொழுவாங்க. முன் சுன்னத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌத் வரைக்கும் சுபுவுடைய முன் சுன்னத்தை விட்டதே இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் சுபுவுடைய முன் சுன்னத் இரண்டு ரக்காயத்தை தொழுகுவாரோ அவருக்கு இந்த உலகம் உலகத்துள்ள எல்லா வஸ்துக்கள் கிடைப்பதை காட்டிலும் சிறந்தது என்பதாக. நம்மளுடைய வாழ்க்கையில ஃபஜ்ரே கேள்விக்குறியாக, நம்மளுடைய வாழ்க்கையில ஃபஜ்ருடைய தொழுகை கேள்விக்குறியாக இருக்கிறது. ஃபஜ்ருடைய முன் சுன்னத்துடைய விஷயத்துல என்ன தரான் செய்ய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுடைய தேவையை பூர்த்தி செய்வதற்கு, உங்களுடைய தேவையை பரக்கத்தாக அல்லாஹ் தருவதற்கு அல்லாஹ் வழிவகை செய்கிறான். ஆனால் இந்த சமூகம் அதை ஏற்க மறுக்கிறது, அதை கவனிக்க மறுக்கிறது. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் தினந்தோறும் செய்ய வேண்டிய பரக்கத்தை நம்மளுடைய வாழ்க்கையில் பெற்றுக்கொள்ள வேண்டிய அமல்கள்ல இறுதியான அமல் நபி அவர்கள் சொன்னார்கள், இந்த குர்ஆனை அதிகாலையில் தொடர்புடையவர்களாக ஆகுங்கள். யாருடைய வாழ்க்கையில அதிகாலையில் குர்ஆனுடைய தொடர்போடு அவர்களுடைய காலை பொழுது அடையுமோ அவர்களுக்கு பரக்கத்தான காரியங்களை, பரக்கத்தான விஷயங்களை அல்லாஹ் ஏற்படுத்தக்கூடியவனாக இருக்கிறான். அதுல முக்கியமான விஷயம் ஹதீஸ பதிவு செய்யறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, யார் அதிகாலை பொழுதில் இரண்டு ஆயத்துக்களை கற்றுக்கொள்வாரோ, இரண்டு ஆயத்துக்களை பள்ளிக்கு சென்று இரண்டு ஆயத்துக்களை கற்றுக்கொள்வாரோ அவருக்கு புக்ரா பஹீர் என்று சொல்லக்கூடிய செந்நிற ஒட்டகம் கிடைப்பதை விட சிறந்தது என்பதாக சொன்னாங்க. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, ஃபஜ்ருடைய தொழுகை என்பது நமக்கு பரக்கத், ஃபஜ்ருடைய தொழுகையினுடைய நேரம் என்பது நமக்கு பரக்கத். நமக்கு தேடி வரக்கூடிய பரக்கத்தை நாம் அழித்து விட்டு அதன் விஷயத்தில் நாம் கவனக்குறைவாக இருந்துவிட்டு நம்மளுடைய வியாபாரத்தில் நம்மளுடைய உத்தியோகத்தில் ஏராளமான பரக்கத்தை தேவைகளை பூர்த்தி செய்யப்படும் என்பதாக எண்ணுவது காணல் நீரை போன்றது என்பதை நாம் எல்லாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். வல்லோன் அல்லாஹ் எந்தெந்த நேரங்களில் எந்தெந்த பொருளில் பரக்கத்தை வைத்திருக்கிறானோ அப்படிப்பட்ட நேரங்களையும் பொருளையும் செயலையும் செய்து முடித்து அவனுடைய கசானாவிலிருந்து உதவி பெறக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் நம்மை எல்லாம் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.